தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுடைய உணர்வுகளை யாருமே என்ன செய்வது கிடையாது புரிந்து நடப்பது கிடையாது பெண்களை அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறார் என்பதை நபிகள் நாயன் செல்லா வலிசெல்லம் சொல்லிக்காட்டுறாங்க ஆண்களை விட அதிகமான முறையில் தன்னுடைய அழுகைகளையும் தன்னுடைய கவலைகளையும் தன்னுடைய மற்ற உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் நபிகள்நாயம் செல்லல்லா அழி செல்லம் அவர்கள் சமூகத்திலும் சரி வீட்டிலும் சரி தன்னுடைய பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து செயற்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபிகள் நாயம் செல்லல்லா அழி செல்லம் அவர்கள் ஒரு தொழில் தொழுகைக்காக போறாங்க அந்த தொழுகையை மிக சீக்கிரமான முறையில் தொழுது முடிக்கிறாங்க தொழுது முடித்து விட்டு என்ன சொல்றாங்க ரசூலுல்லா நான் இந்த தொழுகையை நீட்டி தொழுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் வந்தேன் அப்படி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு சிறுவனுடைய அழுகுரல் சத்தத்தை நான் கேட்டேன் சொல்லிவிட்டு நான் என்னுடைய தொழுகையை நீட்டுவதை வெறுத்தேன் என்று சொல்றாங்க ரசூலுல்லா அதற்குரிய காரணத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த தாயினுடைய மனோநிலையை பற்றி நான் யோசித்து பார்த்தேன் அதனால் என்னுடைய தொழுகையை நான் சுருக்கி விட்டேன் என்று சகாபாக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்தார்கள் இந்த அளவுக்கு நபிகள் செல்லா உணர்வுகளை புரிந்து செயற்பட்டார்கள் சந்தர்ப்பத்தில் அந்த தாயினுடைய உள்ளம் எந்த நிலைக்கு செல்லும் என்பதை நபிகள் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள் இது சமூகத்தில் மாத்திரமல்லாமல் தன்னுடைய வீட்டு பெண்களுடைய விஷயத்திலும் நபிகள் நாயம் செல்லா அழிசெல்லம் அவர்கள் மிக கவனமான முறையில் உணர்வுகளை புரிந்து செயற்பட்டார்கள்